Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எட்டு இன்ச் பாட்டில் இருக்கிற பிளான்ட் பார்த்திங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத விலையில் நம்ம கொடுக்க போகிறோங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எம்எஸ்எஸ் என்ன எஸ்டி கொரியர் ரெண்டு ரெண்டு மட்டும் தான் வாங்க முடியுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ரோஸ். எந்த அளவுக்கு புஷ்னஸாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஃபோர்டீன் இன்ச்சில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சில் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டென் வெரைட்டிஸ் பற்றி பார்க்கலாங்க. நம்ம செகண்ட் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லாவே ஒரு ஃப்ரேக்ரண்ட் வெரைட்டி. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் எட்டு இன்ச் பாட்டில் தான் இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் வேணால் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எம்எஸ்எஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தாங்க போட முடியும். ஸோ அதனால் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து மூணாவது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜெடிகோ ஆரஞ்சு. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸு. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பூக்களுமே முடிஞ்சிச்சுங்க. புது புது பூ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். அந்த ஜெடிக்கோ வந்து எங்கெல்லாம் தளிர் விடுதோ அங்கே எல்லாமே மொட்டுக்கள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஹனி டிஜோன் வெரைட்டி. பார்த்திங்கன்னா இதுவும் பிளான்ட் எந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பிளான்ட்டு எட்டு இன்ச் பிளான்ட்டில் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. நல்லாவே குவாலிட்டியாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒரு ச டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. கொக்கோலோக்கோ வெரைட்டியும் இதுவும் ஒரு சேம் மாதிரி தான் இருக்குங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இது செட்டிலோன்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான வெரைட்டி. நிறைய கொத்து கொத்தான பூக்கள் வந்து ஆர்கிட் மாதிரி தரணும் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடிகளை நீங்கள் வாங்கி வாங்கலாம். நம்ம அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஃப் ரோஸுங்க. ஸோ இது நல்லாவே ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட எட்டு இன்ச் பாட்டில் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரோ இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி தாங்க. இந்த பிளான்ட் மட்டும் தாங்க ரேட் இருக்கும். மற்ற பிளான்ட்ஸ்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி தான். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐ ஃப்ரேக்ரண்ட் ரோஸ் பிளான்ட்ஸுங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கல்கட்டா கல்கட்டா த்ரீ ஹண்ட்ரட் தாங்க அதிகமாக இருக்குது. ஹனி டீஜோன் இருக்குது. அதுக்கப்புறம் ஆந்திரா பன்னீர் இருக்குது. ஐ சென்ட் ஐ ஃப்ரேக்ரண்ட் வெரைட்டி இருக்குங்க. அப்புறம் ஃபேண்டா ஆரஞ்சுமே இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்ஸ் நல்ல ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.